வணக்கம். ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் velpaari பகுதி 92. காரிக்கொம்போசை மேலெழும்போது நடுப்பகல் கடந்திருந்தது. போர்க்களத்தின் சரிபாதி நேரம் முடிவடைந்திருந்தது. முன்களத்திலிருந்து அடுத்தடுத்து வந்த செய்திகள் கருங்கைவாணனுக்கு குழப்பத்தையே உருவாக்கின. உருமன்கொடி குதிரைப்படையில் நிகழ்ந்துள்ள பாதிப்பை பற்றி அனுப்பிய செய்தி அதிர்ச்சியை உருவாக்கியது. அது உண்மை என நம்புவதே கடினமாக இருந்தது. ஆனால் போர்க்களத்தில் தனக்கு வரும் செய்தி உண்மையா என ஆராய்வதில் தளபதி நேரத்தை செலவிடக்கூடாது. ஏனென்றால் அது அவன் படை அவனுக்கு அனுப்பும் செய்தி. அந்த செய்தியை கொண்டு அடுத்து செய்ய வேண்டியதைத்தான் சிந்திக்க வேண்டும். குதிரைப்படை சந்தித்த அதே சிக்கலைத்தான் தேர்ப்படையும் சந்தித்தது. ஈக்கி மணல்கள் பாய்ந்து செல்லும் குதிரையின் வேகத்தை கட்டுப்படுத்தின. நகரி வீரன் வெகு விரைவில் தனது ஆவேசத்தை இழந்து குழப்பத்துக்குள் சிக்கினான். பறம்பின் தரப்பில் கூழையனின் தாக்குதல் வேகம் நேரம் ஆக ஆக அதிகரிக்க தொடங்கியது. வேந்தர் படையின் தேர்கள் விரைந்து செல்ல முடியாத நிலையில் பறம்பின் தேர்கள் பாய்ந்து முன்னகர்ந்து கொண்டிருந்தன. வால்படை மோதும் களத்தில்தான் வேந்தர் படை வெகு தொலைவு முன்னேறி இருந்தது. வால்படை தளபதி சாகலைவன் மூர்க்கத்தோடு தாக்கி முன்னேறிக் கொண்டிருந்தான். ஆனாலும் பறம்பின் தரப்பில் பேரிழப்பு எதுவும் நிகழாமல் இருந்தது. நீண்ட நேரத்துக்கு பிறகுதான் அவன் பறம்பு வீரர்கள் அணிந்திருக்கும் மெய்க்கவசத்தை உற்று கவனித்தான். வேந்தர்களின் தரப்பில் தளபதிகள், சேனை வரையர்கள், சேனை முதலிகள், மெய்க்காப்பாளர்கள் ஆகியோர் மட்டுமே உடலை காக்கும் மெய்க்கவசம் அணிந்திருந்தனர். மற்ற வீரர்கள் அனைவரும் கைகளில் கேடயத்துடனும் வாளுடனும் தான் களத்தில் போரிட்டுக் கொண்டிருந்தனர். பறம்பு வீரர்கள் அனைவரும் மெய்க்கவசம் அணிந்திருந்தனர். ஆனால் அது வேந்தர் படையினர் அணிந்திருந்ததை போன்று இரும்பாலான மிகுந்த எடை கொண்ட கவசம் அல்ல. மாறாக சிவப்பு சித்திரம் மூலி, செங்கோடி வேலி ஆகியவற்றை அரைத்து முரியனாசான் செய்தது. முரியனாசான் இரளிமேட்டுக்கு வந்ததும் முதலில் இட்ட கட்டளையே இந்த வகை செடிகளை கொண்டு வந்து சேர்க்கச் சொல்லித்தான். பரம்பெங்கும் இருக்கும் ஆண்களும் பெண்களும் அடுத்த ஓரிரு நாளில் போதுமான அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். அவற்றை தகுந்த சேர்மானத்தோடு அரைத்து பனைநாரோடு பிசைந்து வெயில் சூடின்றி நிழலிலே உலர்த்தினர். ஆரிய கஞ்சியில் திரண்ட மேலாடையை போல அது உலர்ந்தது. தோலின் குணம் கொண்ட ஆனால் பாறையின் பக்கு போன்றது அந்த ஆடை. ஒரு வகையில் உடும்பின் மேற்தோல் போன்றது. அதை துளைத்துக் கொண்டு எந்த ஓர் ஆயுதமும் எளிதில் உட்புக முடியாது. பறம்பு வீரர்கள் அந்த மெய்க்கவசத்தையே அணிந்திருந்தனர். மார்பின் மேல் போர்த்தி பின்புற கயிறுகளால் இழுத்து கட்டியிருந்தனர். கனமில்லாத ஆடையாகவும் அதே நேரத்தில் அம்பும் வாளும் எளிதில் உட்புக முடியாததாகவும் இருந்தது அந்த மெய்க்கவசம். வேந்தர்களின் விற்படையின் தாக்குத்திறனை பறம்பின் தாக்குத்திறனோடு ஒப்பிட்டால் சரிபாதிக்கும் குறைவுதான். அதுவும் உலோகவில் ஏந்தியவர்கள் படையின் முன்னணியினர் மட்டுமே. அவர்களின் அம்புதான் வீரியத்துடன் சீறின. மற்ற வீரர்களின் அம்புகளோ பறம்பு வீரர்கள் நிற்கும் தொலைவை வந்தடையும் போதே உயிரற்றதாகி விடுகின்றன.
விற்படை, தேர்ப்படை, யானைப்படை ஆகிய மூன்று படைகளிலும் முதன்மையான ஆயுதம் வில்தான். ஆனால் வேந்தர் படை வீரர்கள் எதிரிகளை தாக்குவதற்காக தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய இடத்துக்கு அருகில் கூட வர முடியாதபடி இருந்தது பறம்பு படையின் தாக்குதல். அது மட்டுமன்று, பறம்பு வீரர்கள் அனைவரும் மெய்க்கவசம் அணிந்தவர்களாக இருந்தனர். எனவே பறம்பின் தரப்பில் ஒரு வீரனை சாய்ப்பதே பெரும் பாடாக இருந்தது. பறம்பின் வாள்படையில் உள்ள அனைவரும் மெய்க்கவசம் அணிந்திருந்ததால் முன்னேறி சென்று தாக்கிய சாகலைவனால் எதிரிகளை வீழ்த்தி முன்னேற முடியவில்லை. நீண்ட நேரத்துக்கு பிறகுதான் அவன் உணர்ந்தான், எதிரிகள் விலகி பின்வாங்கும் வழியில் மட்டுமே தனது படை முன்னேறுகிறது என்றும் அவர்களை சிதைத்தோ அழித்தோ முன்னேறவில்லை என்றும். ஆனாலும் ஒரு கிழவன் தனக்கு எதிரான படைக்கு தலைமை ஏற்கிறான் என்பதை அவனால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அம்பும் ஈட்டியும் போன்றதன்று வாள். அதன் ஒவ்வொரு வீச்சிலும் வீரனின் முழு ஆற்றலும் வெளிப்பட்டாக வேண்டும். கைப்பிடியின் இறுகிய விரல்களுக்குள் காற்று புகுந்தால் கூட வாளின் வீச்சு வலிமை இழக்கும். போர் என்பது உயிரை வைத்து விளையாடும் விளையாட்டு. அதை ஒவ்வொரு கணமும் உணரச் செய்வது வாள் சண்டை. ஈட்டியும் அம்பும் போல எங்கோ இருப்பவனை நோக்கிய தாக்குதல் அன்று இது. தான் பிடித்திருக்கும் கேடயத்தில் மோதும் எதிரியின் வாள் வலிமையை அந்த அழுத்தம் கொண்டு மதிப்பிட முடியாதவனால் ஒருபோதும் வெற்றியை ஈட்ட முடியாது. பறம்பின் தரப்பில் வாள்படைக்கு தலைமை ஏற்ற தேக்கன் எதிரிகளை முடிந்த அளவுக்கு தனது எல்லைக்குள் உள்வாங்கும் உத்தியையே கடைபிடித்தான். எனவே வேந்தர் படை மிக அதிக தொலைவுக்கு பறம்பின் தரப்புக்குள் இழுக்கப்பட்டிருந்தது. சாகலைவன் தேக்கனுடனான நேரடி தாக்குதலை எதிர்பார்த்து முன்னகர்ந்து கொண்டிருந்தான். கிழவனை வெட்டிச் சரிப்பதன் மூலம் எதிரியின் தளபதியை முதலில் வீழ்த்திய பெருமையை அடைவதற்காக விரைந்து கொண்டிருந்தான். வேந்தர் படை இப்போது நிலை கொண்டுள்ள வரைபடம் மிகவும் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறது. வாள்படையானது எதிரிகளின் தரப்புக்குள் மிகவும் முன்னேறி இருக்கிறது. ஆனால் விற்படையும் குதிரைப்படையும் தனது தரப்புக்குள் உள்வாங்கி இருக்கின்றன. தேர்ப்படையானது இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் இருக்கிறது. இது போன்ற நிலைதான் தலைமை ஏற்கும் தளபதிக்கு பெரும் நெருக்கடியை உருவாக்கும். படையின் இத்தகைய நிலையால் அடுத்து உருவாகப் போகும் சூழலை எளிதில் கணிக்க முடியாது. அதனால்தான் தனக்கு வந்து சேர்ந்த செய்தியிலிருந்து பெரும் குழப்பத்தை சந்தித்துக் கொண்டிருந்தான் கருங்கைவாணன். பறம்பு வீரர்களை எண்ணிக்கையை கொண்டு மட்டுமே மதிப்பிடக்கூடாது என்பதை அவன் நன்கு அறிவான். ஆனால் சமதள போர் என்பதாலும் தன்னுடைய படையில் இருக்கும் வீரர்களின் எண்ணிக்கை அளவிடற்கரியதாக இருப்பதாலும் அவன் பெரு நம்பிக்கை கொண்டிருந்தான். முதல் நாளே இந்த போர் முடிவுக்கு வரும் என நினைத்தான். ஆனால் போர்க்களத்தில் மேலெழும் செம்பொழுதி நம்பிக்கையை மறைக்க தொடங்கியது. உதிரனின் தலைமையிலான விற்படை ஆவேசம் கொண்டு வேந்தர் படையின் கட்டமைப்பை பிளந்து முன்னேறிக் கொண்டிருந்தது. பறம்பு வீரர்கள் முதுகில் வைத்துள்ள அம்பரா தூணி கம்பங்கதிர் போன்ற வடிவமைப்பை கொண்டிருந்தது. மையத்தண்டை சுற்றி அம்புகள் செருகப்பட்டிருந்தன. வெவ்வேறு வகையான அம்புகள் அதற்கு தக்க உயரத்தில் இடம் பிடித்திருந்தன. 100-இலிருந்து 120 அம்புகளை கொண்டதாக ஒவ்வொரு அம்பரா தூணியும் இருந்தது. வேந்தர் படை வீரர்கள் பயன்படுத்தும் அம்பரா தூணி கூம்பு வடிவம் கொண்டிருந்தது.
நீண்டிருக்கும் சுரை குடுவையை போன்று அதற்குள் 30 அம்புகளை மட்டுமே வைக்க முடிந்தது. எதிரிகளை தாக்கி அழிக்க முடியாத நிலையில் வெகு விரைவாக தங்களின் அம்புகளை தீர்த்த வேந்தர் படை வீரர்கள் அம்புக்கட்டு வரும் வரை பின்படைக்கு வழிவிட்டு ஒதுங்க வேண்டியிருந்தது. முன்வந்து தாக்கும் அடுத்தடுத்த படைப்பிரிவுகளும் அம்புகளை தீர்ப்பதில் மிக வேகமாக செயல்பட்டு ஒதுங்கின. உதிரனின் தலைமையிலான விற்படை தடைகளற்ற வேகம் கொண்டிருந்தது. தாகம் மேலிட வீரர்களிடம் களைப்பு உருவாகத் தொடங்கியது. கதிரவனின் வெப்பத்தால் தட்டியங்காட்டு கருமணல் எங்கும் வெப்ப வலயங்கள் உருவாகி கொண்டிருந்தன. காலையிலிருந்து பேர் ஆவேசத்தோடு போரிட்டுக் கொண்டிருக்கும் வீரர்களின் உடலில் நீர் வற்றி தாகம் ஏற்பட பெரும் அயர்வுக்குள்ளானார்கள். முடியனாசான் நீர்வேலி படற்கொடியின் இலைகளை அதன் சிறு சிறு காய்களோடு சேர்த்து சுருட்டி கைகளின் மணிக்கட்டுக்கு மேலும் கழுத்திலும் தாயத்து போல ஒவ்வொரு வீரனுக்கும் கட்டியிருந்தார். தாகம் மேலிட்டு மயக்கம் வருவது போல் இருந்தால் அந்த தாயத்தை அப்படியே கடித்து தின்றுவிடுங்கள் என்று சொல்லியிருந்தார். அந்த இலையும் காயும் உடனடியாக நீர்ச்சத்தை சுரக்கக்கூடியவை. பறம்பு வீரர்கள் மிகச் சிலரே தாயத்தை கடித்தனர். அவர்கள் அதை கடிக்கும் போது எதிரில் வேந்தர் படை வீரர்கள் ஆயுதங்களை கை கொள்ள முடியாத கிறக்கத்தில் இருப்பது தெரிந்தது. கருங்கைவாணனுக்கு களத்தின் எல்லா திசைகளில் இருந்தும் செய்திகள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் ஒரு செய்தி கூட அவன் நினைத்ததைப் போல இல்லை. வாள்படை மட்டும்தான் வெகுவாக முன்னோக்கி போய்க் கொண்டிருந்தது. அதை சொல்ல வருபவன் மட்டும்தான் உற்சாகத்தோடு சொல்லிச் செல்கிறான். ஆனால் மற்ற படைகள் இருக்கும் நிலைக்கும் வாள்படை இருக்கும் நிலைக்கும் பெருத்த வேறுபாடு இருந்தது. வேட்டுவன் பாறை தாக்குதலில் திதியன் முன்னேறி போன போது வந்த எண்ணம் இப்போது உருவாகத் தொடங்கியது. சாகலைவன் ஏதோ பொறியில் மாட்டப் போகிறான் என தோன்றியது. இந்த எண்ணம் தோன்றிய கணத்தில்தான் காரமலையின் மேலிருந்து அடுத்ததொரு பேரோசை கேட்டது. இந்த ஓசையின் மூலம் எதிரிகள் என்ன செய்தியை சொல்கின்றனர் என்பதை கணிக்க முடியவில்லை. ஆனால் இதன் அடிப்படையில் தான் அவர்கள் உத்தியை வகுக்கிறார்கள் என்பது மட்டும் புரிந்தது. இப்போது வெளிப்பட்ட காரிக்கொம்பின் ஓசை இறுதி 5 நாழிகையின் தொடக்கத்தை அறிவிப்பதாகும். பறம்பு வீரர்கள் தாங்கள் வகுத்த போர் உத்தியின் இறுதி பகுதியை நிறைவேற்ற ஆயத்தமாகினர். தாகமும் தாங்க முடியாத மயக்கமும் வேந்தர் படை வீரர்களுக்கு உருவாகும் இந்த நேரத்தில் பறம்பு வீரர்கள் தங்களின் தாக்குதல் வேகத்தை இரட்டிப்பாக்கினர். விற்படையினர் இதுவரையிலும் பயன்படுத்தாத கொடுமர அம்புகளை பயன்படுத்த தொடங்கினர். கருங்கைவாணன் நிலைமையை கணித்து என்ன செய்யலாம் என சிந்தித்துக் கொண்டிருந்த போது பறம்பின் அனைத்து படைகளும் பல கூறுகளாக பிரிந்து ஆவேசம் கொண்டு தாக்கி முன்னேறினர். அவர்கள் நேரெதிர் திசையில் மட்டும் முன்னேறவில்லை, மாறாக பல திசைகளில் பிரிந்து கலைந்தனர். அதே நேரத்தில் அவர்கள் எந்த திசையில் போக நினைக்கிறார்களோ அந்த திசையில் போக விடாமல் மறித்து நிறுத்த முடியாத நிலையில் வேந்தர் படை இருந்தது. குறுக்கும் மறுக்குமாக பல இடங்களில் அவர்கள் நுழைந்து கொண்டிருந்தனர். வேந்தர் படை வீரர்களிடம் குழப்பம் உருவாகத் தொடங்கியது. என்ன நடக்கிறது என்பது புரிபடாததாக இருந்தது. முதல் நிலை படையில் இருந்த வீரர்களுக்கு உடனடியாக அம்புக்கட்டு தேவைப்பட்டது. அவர்களுக்காக ஆயுதவாரியின் உத்தரவின் பேரில் யானை ஒன்று அம்புக்கட்டை ஏந்தி முதல் நிலை படைக்குள் நுழைந்தது. எங்கும் கூச்சலும் மோதலின் பேரோசையுமாக இருந்தது. கருங்கைவாணன் சாகலைவனுக்கு உத்தரவு அனுப்பினான், தொடர்ந்து முன்னோக்கி செல்லாதே என்று. அவன் சொல்லிய செய்தியை கொண்டு சென்றான் வீரன் ஒருவன்.
நீண்ட நேரமாக குதிரைப்படையின் தளபதி உருமன் கொடியிடம் இருந்து எந்த செய்தியும் இல்லையே என சிந்தித்தான் கருங்கைவாணன். அந்த எண்ணம் தோன்றிய போதுதான் ஆயுதக்கட்டை கொண்டு வந்த யானையின் பிளிரல் போர்க்களம் முழுவதும் எதிரொலித்தது. சட்டென பின்புறம் திரும்பி பார்த்தான் கருங்கைவாணன். முடியன் எறிந்த மூவிலை வேல் யானையின் செவிப்புறத்தின் இறங்கு குழியில் குத்தி இறங்கியது. போர்க்களம் முழுவதும் எதிரொலித்தது யானையின் பிளிரல். தேரில் நின்றபடியே அடுத்த மூவிலை வேலை கையில் எடுத்தான் முடியன். அதை எறிவதற்குள் முடியனை தாக்க வேண்டும் என நினைத்த கருங்கைவாணன் தன்னிடம் இருந்த வில்லில் நாண் ஏற்றிய போது மத்தகத்தின் இடது முனையில் குத்தி உள்ளிறங்கியது அடுத்த மூவிலை வேல். கல்லூசிகளும் எஃகூசிகளும் பன்றியின் முன்கொம்பால் செய்யப்பட்ட நீள் ஊசியும் கொண்ட பறம்பின் தனித்துவமான ஆயுதம் மூவிலை வேல். மூன்று திசைகளில் விரிந்திருக்க குத்துப்பட்ட வேகத்தில் யானை வெறிகொண்டு கழுத்தை மறுத்து அசைக்க வேலின் கூர்முனை துளைத்து உட்சென்று கொண்டிருந்தது. ஏதோ நடக்கப் போகிறது என கருங்கைவாணன் நினைத்த போது அம்புக்கட்டுகளை பிரித்து கொடுப்பதற்காக யானையின் மேலேயும் பக்கவாட்டிலும் நின்றிருந்த 12 வீரர்கள் தூக்கி வீசப்பட்டனர். யானையின் பிளிரலை விஞ்சியது வீசப்பட்ட வீரர்களின் ஓலம். கீழே விழுந்தெழுந்த பாகன் ஒருவன் குத்தப்பட்டிருந்த ஈட்டியை பிடுங்க முயன்றான். அப்போதுதான் அந்த பயங்கரம் அரங்கேறத் தொடங்கியது. மூவிலை வேலின் வடிவமைப்பே எதிரெதிர் திசையில் உள்நுழைந்து செருகி கிடப்பதுதான். இப்போது அதை இழுக்க நினைத்தால் ஒரு திசையில் இருக்கும் கூர்முனை வெளிவர மற்ற இரு திசைகளில் இருக்கும் கூர்முனைகள் அழுத்தி உள்நுழையும். எஃகூசியும் கல்லூசியும் பன்றிக் கொம்பு இருக்கும் கூர் ஊசியும் மத்தகத்தின் இடது சப்பைக்குள் கிழித்திறங்க யானை வெறிகொண்டு சுழற்றியது துதிக்கையை. வேந்தர் படை வீரர்களுக்கு நடுவே நின்றிருந்த அதன் தாக்குதல் கன நேரத்துக்குள் பன்மடங்கு ஆவேசமடைந்தது. எறும்பு கூட்டங்களை நசுக்குவதைப் போல திறன் கொண்ட படையணியை நசுக்கத் தொடங்கியது. யானை தனது கட்டுப்பாட்டை இழந்து தாக்குதலை தொடங்கிவிட்டது என்பதை அறிந்த கருங்கைவாணன் அதை குத்தி வீழ்த்துங்கள் என பெரும் குரல் எடுத்து கத்தினான். வழக்கமான போர் ஈட்டிகளை கொண்டு யானையை வீழ்த்திவிட முடியாது. கூர்வால் செருகப்பட்ட பெரிய ஈட்டியாலும் தந்த ஈட்டியாலும் தான் யானையை தாக்கி வீழ்த்த முடியும். அதுவும் இந்த யானைக்கு முன் நெற்றியிலும் பக்கவாட்டிலும் சங்கிலிகளால் பின்னப்பட்ட போர்க்கவசம் போர்த்தப்பட்டிருந்தது. வீரர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள யானையை வீழ்த்தியே ஆக வேண்டிய நிலை உருவானது. தாக்குதல் தொடுக்க தொடுக்க யானையின் ஆவேசம் பன்மடங்கு பெருகிக் கொண்டிருக்கிறது. துதிக்கையை சுழற்றி எறிந்து அடித்து நொறுக்கிக் கொண்டிருந்தது. மத்தகத்தின் இடது சப்பைக்குள் இறங்கிய மூவிலை வேல் வேதனையை பல மடங்கு அதிகப்படுத்தியது. பிளிரலின் ஓசையில் அதன் மூர்க்கம் உச்சத்தை தொட்டுக் கொண்டிருப்பது தெரிந்தது. இரும்பு சங்கிலியால் போர்க்கவசம் போர்த்தப்பட்ட யானையை இரு வேல் கம்பு வீச்சுகளால் பறம்பின் வீரன் ஒருவன் தாக்க முடிந்ததை வேந்தர் படை வீரர்கள் மிரண்டு போய் பார்த்தனர். ஆனால் இந்த மிரட்சி அடுத்த சில கணங்களுக்கு கூட நிற்கவில்லை. அதே யானை தங்களை அழித்தொழிக்கும் நிலை உருவானதால் ஆவேசத்தோடு இறங்கி போரிட வேண்டியதாகிவிட்டது. எவ்வளவு வேகமாக இதை வீழ்த்துகிறோமோ அவ்வளவு வேகமாக படையின் பாதிப்பு குறையும்.
வேந்தர்களின் விற்படையின் மையப்பகுதி யானையுடன் போரிட்டுக் கொண்டிருந்த போதுதான் முதல் நிலைப்படையின் கட்டுக்கோப்பு குலையத் தொடங்கியதை கருங்கைவாணன் உணரத் தொடங்கினான். எதிரிப்படை தளபதியான முடியன் எங்கே இருக்கிறான் என கருங்கைவாணனின் கண்கள் காலையிலேயே தேடின. அவன் கண்களிலேயே படவில்லை. அதற்கு மேல் அவனை பொருட்படுத்தி தேட ஒன்றுமில்லை என்ற முடிவுக்கு போனான். காரிக்கொம்பின் ஓசை கேட்டதும் போர்க்களத்தின் கடைசி நாழிகை தொடங்கியது. பறம்பின் தரப்பில் படைப்பிரிவின் பின்னிலையில் நின்றிருந்த பலர் இப்போது முன்னிலைக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போதுதான் முடியனின் தேர் களத்தின் நடுவில் வந்து நின்றது. திடீரென இந்த இடத்துக்கு எப்படி இவன் முன்னேறி வந்தான் என கருங்கைவாணன் நினைத்துக் கொண்டிருக்கும் போது குறுக்கும் நெடுக்குமாக எல்லா பகுதிகளிலும் பறம்பு வீரர்கள் நுழைந்து போய்க் கொண்டிருந்தார்கள். குளவன் திட்டின் மேல் இருந்த பாரி இப்போதுதான் முதன்முறையாக குகைக்குள் இருக்கும் விளக்கை பார்த்தான். காலையிலிருந்து போர்க்களத்தை விட்டு அவன் கண்கள் விலகவில்லை. இகுலிக்கிழவனோ காலையிலிருந்தே குகைக்குள் இருக்கும் விளக்கைத்தான் பார்த்து கொண்டே இருந்தான். போர்க்களத்தின் பக்கம் திரும்பவே இல்லை. விளக்கின் சுடர் ஈட்டி போல மேல் நோக்கி எரிந்து கொண்டிருந்தது. இப்போது காற்றோ காற்றியோ வீசினால் வேந்தர் படையின் நடுப்பகுதியில் நின்றிருக்கும் எண்ணிலடங்கா வீரர்கள் கன நேரத்தில் தாக்கப்பட்டு சரிவார்கள். முதல் நிலை படையில் பெரும் குழப்பம் நிலவிக் கொண்டிருக்கும் சூழலில் இரண்டாம் நிலை படையின் மீது பெரும் தாக்குதல் நடந்தால் படையின் தன்மை மொத்தமும் குலையும். இறுதி நாழிகையின் போது ஏற்படும் பதற்றத்தை பறம்பு வீரர்கள் மிக திறமையாக கையாண்டு எதிரியின் படைகளை நடுங்கச் செய்வார்கள் என பாரி கருதினான். ஆனால் கொம்மனும் கொம்மையும் அவனுக்கு உதவ ஆயத்தமாக இல்லை. கணவாயின் பின்புறம் இருந்த அவர்கள் வாய் திறந்து ஊத மனமின்றி இருந்தனர். இகுலிக்கிழவனின் மனம் காற்றியை அனுப்பச் சொல்லி கொம்மையிடம் மன்றாடிக் கொண்டிருந்தது. திட்டமிடலின் போதே கல்லூழி வேர் தாக்குதலை எப்போது நடத்துவது என்பதை பற்றி முடிவு ஏதும் எடுக்கவில்லை. எப்போது காற்றும் காற்றியும் வருவதை அறிவிக்க காரிக்கொம்பின் உச்ச ஓசை கேட்கிறதோ அப்போது அதை பயன்படுத்த வேண்டும். அதை தவிர மற்ற உத்திகள் எல்லாம் முன் திட்டமிடல் செய்யப்பட்டவைதாம். தேர்ப்படையின் கடைசி நிலையில் இருந்த ஈங்கையன் இப்போது முன்னிலைக்கு வந்தான். இதுவரை கண்ணிலேயே படாமல் இருந்த தளபதி முடியன் எதிரி படையின் நடுக்கூறினை பிளந்து முன்னேறிக் கொண்டிருந்தான். எங்கும் பேய் கூச்சல் கேட்டுக் கொண்டிருந்தது. போர் யானை எளிதில் வீழ்வதாக இல்லை. அது வேந்தர் படையின் நடுவில் இருந்ததால் எந்த நேரம் எந்த பக்கம் திரும்பும் என்ற பதற்றம் எல்லோருக்கும் இருந்தது. அனைவரின் கவனமும் அதை நோக்கி திரும்பியது. காரமலையின் மேலிருந்து இருக்கிச் செடியின் பால் கொண்டு வரையப்பட்ட குறியீடுகள் பகல் நேர ஒளியிலும் துல்லியமாக மின்னிக் கொண்டிருந்தன. பிளந்து முன்னேறும் பறம்பு படையின் அணித்தலைவன் யாரோ அவன் மட்டும் அதை அண்ணாந்து பார்த்து படையை அதற்கேற்ப வழிநடத்தி கொண்டிருந்தான். குறுக்கும் நெடுக்குமாக பாம்புகள் ஊர்வதைப் போல பறம்பு படை நுழைந்து கொண்டிருந்தது. இவர்கள் எங்கே எதை நோக்கி போகிறார்கள் என்பது வேந்தர் படைக்கு புரியாத குழப்பமாக இருந்தது. எல்லா வீரர்களும் மெய்யுரை கவசம் அணிந்திருப்பதால் அம்பு தாக்கி எளிதில் அவர்கள் வீழ்வதில்லை. ஆனால் அவர்களின் அம்புகளோ ஈட்டி போல் வேகம் கொண்டு தாக்குகின்றன. முடியனின் தேர் பெருமரத்தின் நடுவே இறங்கும் இரும்பு ஆப்பு போல வேந்தர் படையின் நடுப்பகுதியில் இறங்கிக் கொண்டிருந்தது. முன்னோக்கி செல்லும் முடியனின் தேரை தடுத்து நிறுத்த உத்தரவிட்டபடி அவனை நோக்கி விரைந்தான் கருங்கைவாணன்.
இப்போது ஈங்கையனின் தாக்குதல் தொடங்கியது. கரும்பாக்குடியில் சோழப்படையின் தாக்குதலை மிகச்சில வீரர்களை கொண்டு அழித்து முடித்தவன் ஈங்கையன். அவனையும் அவனது கூட்டத்தையும் காப்பாற்றிய பரம்புக்காக மட்டுமன்றி கண்ணெதிரே தனது குலத்தை அழித்த சோழர்களை பழிவாங்குவதற்காகவும் களத்தில் இருந்தான். சோழனின் முத்திரை தாங்கிய தேர் ஒன்றில் அதன் தளபதியரில் ஒருவனான நகரி வீரன் இருப்பதை பார்த்தான். அவனை நோக்கி இடியென தாக்கி முன்னேறினான் ஈங்கையன். முன்பகுதி தாக்குதலை சற்றே மாற்றி ஈங்கையனை நோக்கி திரும்பினான் நகரி வீரன். ஆனால் அதற்குள் அவன் படையின் பெரும் பகுதியினர் முன்திசை தாக்குதலில் இருந்து வெளிவர முடியாத நிலையில் இருந்தனர். கூழையனின் தாக்குதலில் இருந்து யாரையும் விலக்க முடியாத நிலையில் ஏறக்குறைய தான் சூழப்பட்டுள்ளோம் என்பதை அவன் உணரத் தொடங்கினான். இந்நிலையில்தான் எதிரிப்படையின் இடுப்பு பகுதியை பிளந்து முன்னேறிக் கொண்டிருந்தான் முடியன். அவன் எதிர்பார்த்த நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. இதற்கிடையில் காற்றோ காற்றியோ வீசினால் போர்க்களத்தில் எதிரி படையின் கட்டுப்பாடு சீர்குலையும். அது வீசாவிட்டாலும் பாரி தீட்டிய திட்டப்படி அழித்தொழிக்கும் தாக்குதலை நடத்த வேண்டும். இறுதி நாழிகையின் இறுதி பகுதி நெருங்கிக் கொண்டிருந்தது. எல்லா திசைகளிலும் கலைந்து பிரிந்த பறம்பு வீரர்கள் களத்தின் நடுவில் வந்து இணையத் தொடங்கினர். பெரும் சங்கிலி பிணைப்பால் கருங்கைவாணன் அமைத்த முதல் நிலை படையின் மைய பகுதியை சூழ்ந்தனர். கட்டற்று நகரும் அதன் வேகத்தின் முகப்பில் சென்று கொண்டிருந்தான் பறம்பு தளபதி முடியன். சங்கிலி தொடரின் வெளிப்புறம் இருந்தான் கருங்கைவாணன். என்ன நடக்கிறது என அவனால் உணர முடியவில்லை. ஆனால் நிலைமை கைமீறி கொண்டிருக்கிறது என்பது மட்டும் புரிந்தது. இந்நிலையில் இரண்டாம் நிலையில் நிறுத்தப்பட்ட பெரும் படைக்கு தாக்குதல் உத்தரவை வழங்கலாமா என சிந்தித்தான். ஆனால் அவனது போர்க்கள அனுபவம் அந்த தவற்றை செய்வதிலிருந்து அவனை காப்பாற்றியது. இன்றைய நாளின் இறுதி பகுதியை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். முதல் நிலைப்படை பெரும் குழப்பத்துக்கு உள்ளாகியுள்ளது. யானை பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. எதிரிகள் படையின் நடுப்பகுதியில் குவிந்துள்ளனர். நம் தளபதிகள் எதிரிகளின் ஆவேசமிக்க தாக்குதலால் இழுக்கப்பட்டு படைகளை முறையற்று இயக்கிக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இரண்டாம் நிலை படையை இந்த கடைசி நேரத்தில் தாக்குதலுக்கு இறக்க வேண்டாம். அது நமது வலிமையின் உள்ளார்ந்த ஆற்றலை வீரர்களிடம் குறைத்துவிடும். இன்னும் இருக்கும் சிறிது நேரத்தில் தாக்குதலின் வேகத்தை கூட்டி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சமாளிப்போம் என்ற முடிவுக்கு வந்தான். வேந்தர் படை தளபதி கருங்கைவாணன் குழப்பத்திலிருந்து ஒரு முடிவுக்கு வந்த போது பறம்பு படை தளபதி முடியன் தெளிவிலிருந்து முடிவெடுக்க முடியாத குழப்பத்துக்கு போனான். திட்டமிட்டபடி தாக்குதல் உத்திகளை நடத்தி பல்வேறு கூறுகளாக பிரிந்து எதிரி படையின் நடுப்பகுதியில் இணைந்து விட்டோம். ஆனால் இந்நேரம் இங்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டிய இரவாதன் இன்னும் வந்து சேரவில்லை. குதிரைப்படையின் ஆற்றல் மிகு தாக்குதலால் தான் சூழப்பட்டுள்ள எதிரிகளை முற்றிலும் அழித்தொழிக்க முடியும். இல்லை என்றால் இந்த தாக்குதல் திட்டத்தை நிறைவேற்ற முடியாது. தேர்ப்படையும் வாள்படையும் எதிரிகளின் கவனத்தை முழுமையாக திசை திருப்பி எவ்வளவு தொலைவுக்கு வெளியில் இழுத்து கொண்டு போக முடியுமோ அவ்வளவு தொலைவுக்கு வெளியே கொண்டு போக வேண்டும். உதிரனின் தலைமையிலான பரம்பின் வலிமை மிகுந்த விற்படை இடது முனையிலிருந்து உத்தி பிரித்து களத்தின் நடுப்பகுதிக்கு வந்து கூட வேண்டும். அந்த நேரத்தில் களத்தின் இடது முனையிலிருந்து இரவாதன் தலைமையிலான குதிரைப்படை நடுவில் நிற்கும் விற்படையோடு இணைய வேண்டும். அப்போது இடையில் சிக்கியிருக்கும் எதிரிகளின் படையை முழு முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் வகுக்கப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தில் கணிக்க முடியாதது காற்றின் வீச்சு மட்டுமே.
அது எந்த கணத்தில் நிகழ்கிறதோ அந்த கணத்தில் அதற்கேற்ப முன்னோக்கி தாக்கும் உத்தியை செயல்படுத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. முன் முடிவின்படி பறம்பு வீரர்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடித்தனர். ஆனால் இரவாதனின் தலைமையிலான குதிரைப்படை மட்டும் முடியன் நிலை கொண்டுள்ள நடுப்பகுதிக்கு வந்து சேரவில்லை. தொலைவில் அவனது படை குறிப்புக்கான பதாகையும் கண்ணில் தெரியவில்லை. தாக்குதலுக்கான உத்தரவை பிறப்பிப்பதா அல்லது காலம் தாழ்த்துவதா என்ற குழப்பத்தில் சிக்கினான் முடியன். திட்டமிட்டபடி முடியன் நிலை கொண்டுள்ள நடுப்பகுதிக்கு தன்னால் போய் சேர முடியாது என்ற முடிவுக்கு வந்தான் இரவாதன். பறம்பின் குதிரைப்படைதான் எதிரிகளை பேரழிவுக்கு உள்ளாக்கியுள்ளது. காலையிலிருந்து அதன் வேகம் உருமன் கொடியை நிலைகுலைய வைத்து தற்காப்பு நிலைக்கு தள்ளியது. ஆனாலும் நடுப்பகலுக்கு பிறகு மனிதர்களால் எப்படி இந்த நிலத்தின் வெக்கையை நீரின்றி பொறுத்து கொள்ள முடியவில்லையோ அதே சிக்கலை குதிரைகளும் சந்தித்தன. இதற்கான மாற்று ஏற்பாடு எதுவும் செய்யப்படவில்லை. அதுவும் காலையிலிருந்து கனப்பொழுது கூட நிற்காமல் ஓடிய பறம்பின் குதிரைகள் காரிக்கொம்பின் இரண்டாம் ஓசை கேட்ட போது மிகவும் களைத்து போயிருந்தன. இவ்வளவு களைத்திருக்கும் குதிரைகளை கொண்டு எதிரிகளின் குதிரைப்படையை பிளந்து உள்நுழைந்தால் நமது தரப்புக்கு இழப்பு அதிகமாகும் என கணித்த இரவாதன் வேறு வழியே இன்றி திட்டத்தை செயல்படுத்தும் முடிவை கைவிட்டான். கருங்கைவாணனோ எதிரிகளின் உத்திகளுக்குள் நமது முதல் நிலைப்படை கடுமையாக சிக்கிக் கொண்டது. இருக்கும் சிறிது நேரம் வரை பாதிப்பை குறைக்கும் உத்தியை மட்டும் கடைபிடிப்போம் என்ற நிலையை எடுத்தான். அப்போதுதான் நீல் சங்கின் ஓசை தென் மூலையில் கேட்டது. என்ன இது என்று பறம்பு தளபதிகளுக்கு புரியவில்லை. ஆனால் ஓசை கேட்ட கணம் திடுக்கிட்டு திரும்பினான் கருங்கைவாணன். அது தளபதி கொல்லப்பட்டு விட்டால் உடனடியாக தலைமை தளபதிக்கும் அரசனுக்கும் சொல்லும் குறிப்பு. தன் தளபதி ஒருவன் கொல்லப்பட்ட செய்தி ஒரு கணம் நடுக்குறச் செய்தது. உடனடியாக அந்த திசை நோக்கி குதிரையை விரைவுபடுத்தினான். கடைசி சில நாழிகையில் தளபதி கொல்லப்பட்டால் அந்த படையணி முழு முற்றாக அழிய அதிக நேரமாகாது. பாதிப்பை குறைக்க வேண்டும் என்ற வேகத்தோடு விரைந்தான் கருங்கைவாணன். எதிரி படைக்குள் ஏறி உள் நுழைந்து சென்றது தேர்ப்படை தளபதி நகரி வீரனும் வாள்படை தளபதி சாகலைவனும் தான். நகரி வீரன் சோழ நாட்டு தளபதிகளில் ஒருவன். அவனது வீரத்தை பற்றி பெரிதாக தெரியாது. ஆனால் சாகலைவன் பாண்டிய நாட்டின் இணையற்ற வீரன். எனவே அவன் கொல்லப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என நினைத்த போது கருங்கைவாணனின் கண் பார்வையின் தொலைவில் நகரி வீரன் போரிட்டுக் கொண்டிருப்பது தெரிந்தது. கருங்கைவாணனால் நம்ப முடியவில்லை. குதிரையை வேகப்படுத்தியபடி முன்னோக்கி விரைந்தான். வேந்தர்களின் வாள்படை அவனது கண்ணுக்கு தெரிந்தது. உற்று பார்த்தபடி உருவிய வாளோடு விரைந்தான். குதிரை எவ்வி பாய்ந்தது. பரண்மேல் இருந்த திசைவேழர் தன் கைகளை உயர்த்தினார். போர்க்களத்தின் இரு திசைகளிலும் இருந்த பரண்களின் மேலிருந்து எண்ணற்ற முரசுகள் ஒலிக்கத் தொடங்கின. தட்டியங்காடெங்கும் எதிரொலித்தது அந்த ஒலி. இன்றைய போருக்கான நாழிகை முடிந்தது. பாய்ந்து சென்ற கருங்கைவாணனின் குதிரை சற்றே வேகம் குறைத்தது. வரவேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்தான். எதிரில் தலை வெட்டப்பட்ட நிலையில் சரிந்து கிடந்தான் சாகலைவன். கொப்புளித்த குருதி மேலெல்லாம் பீச்சி அடித்திருக்க முகத்தை துடைத்தபடி விரிந்து கிடந்த தலைமுடியை உச்சந்தலையில் ஏற்றி கட்டி அருகில் இருந்த குதிரையின் மேல் தாவி ஏறினான் தேக்கன். பறம்பின் குரல் ஒலிக்கும்.